ஆமா நீங்க எல்லாம் சொன்னீங்க நான் கவனிச்சேன் என்னுடைய சகோதரிகளுக்கு நான் ரெண்டாயிரம் கொடுப்பேன் ரெண்டாயிரம் கொடுப்பார் பாருங்க பிப்ரவரியில் இந்த எல்லாம் எத்தனை நாளைக்கு நான் தமிழ்நாடு டிராமா இன்னைக்கு பொங்கல் தொகுப்புக்கு பணம் சொல்ல உன்னை உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார் எங்க அப்பா அதை பத்தி பரிசீலனை பண்றாரு இதெல்லாம் தாத்தா காலத்துக்கு எங்க அப்பா உறுதியாக நம்முடைய சகோதரிகளுக்கு பணம் கொடுப்பாரு உதயநிதி ஸ்டாலின் டேலக் அடிச்சிருக்கணும் அடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன் டே டூ உதயநிதி அடிப்பார்

அதையும் தண்டோரா போட்டு திமுக ஒன்றிய செயலர் போட்டோ போட்டு சகோதரிகளை வந்து வெயில நிக்க வச்சு அதுல நாலு பேர் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் போனா சிகிச்சை கொடுக்க மாட்டாங்க வெறுத்து போச்சு இவனுக்கு அரசியலை பார்த்து வெறுத்து போய் உட்காந்து இவனுக்கு பண்ற டிராமா ஒரு ஆயிரம் ரூபாய் பட்டனை தட்டினா முதலமைச்சர் பத்து பயனாளிகளை தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு பத்து பயனாளி நிக்க வச்சு ஒரு தாய்மார்க்கையில் அம்மா பட்டன் அமுத்துன்னு சொன்னா பட்டன் அமுத்துனாங்கன்னா அப்படி அக்கவுண்ட் ஒரு செகண்ட்ல வந்து விழுவும் திமுக எனக்கு கடவுள்லானே அவங்க கை காலில் போய் விழுந்து தாசில்தாட்ட போய் கையெழுத்து வாங்கி அதுக்கப்புறம் போய் ரேஷன் கடைக்கு வெளியே நின்று அப்புறம் இந்த வெயில் ஆறு மணி நேரம் நின்று இவன் இப்போ வருவானோ அப்போ வருவானு இவன் கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய் அவங்க போடுற இருக்கே அதனால அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அண்ணே இவனுங்க திருந்த மாட்டானு திமுக காரன் இவனுக்கு திருந்தறக்கு வாய்ப்பே இல்லைண்ணே இதே தாத்தா காலத்து டெக்னிக்ன இந்த பொங்கல் தொகுப்பே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார் எங்கள் அப்பா கண்டிப்பாக பெண்களுக்காக பரிசீலனை பண்ணுவார் சொல்லிட்டாரே ஆனால் சத்தியமாக நான் டிவி எதுவும் பார்க்கல நான் நேராக இங்கே தான் வந்தேன் கண்டிப்பாக சொல்லியிருப்பார் நாளைக்கு மூத்த அமைச்சர் சொல்லுவார் மகளிர்களை கவலைப்படாதீங்க எங்கள் தளபதி உங்களுக்கானவர் இருப்பாங்க பத்து நாள் கழிச்சு பணம் கொடுப்பான் அதுக்குள்ளே ஒரு பில்டப் கொடுத்து அப்போ மக்களுக்கு வருமா வராதா வருமா வராதான்னு ஹார்ட் அட்டாக் வர வச்சு திமுக காரைக்கு கடைசியாக கொடுத்தனா அப்படியே லம்பா ஓட்டு அள்ளிக்கலாண்டாங்க எழுபது வருஷமாக அதை நான் சென்சை பண்ணிட்டு இருக்காங்க அதனால பொங்கல் தொகுப்பு பயனாளிகளே உங்களுக்கு பணம் வரத்தான் போதும் நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் ஐயாயிரம் கொடுக்க சொன்னாங்க ஐயாயிரம் கொடுங்க மட்டும் நீங்க கேளுங்க பணம் வருவது உறுதி யாரும் பேச வேணும் அவசியமே இல்லை உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து விழுகத்தான் போ அதை பத்தி ஒரே பண்ணிக்காதீங்க இந்த தாத்தா காலத்து டெக்னிக் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கானுங்க நம்ம இப்போ வாச்சு நமக்கு புத்தி வந்து இவனுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி நம்ம கண்டுபிடிச்சோம்